ஆ. மாதவையர் நடத்திய இதழின் பெயர் என்ன? பஞ்சாமிர்தம். சுடுமண் என்பது எவற்றை குறிக்கும்? செங்கல் மற்றும் பானை. உதய தாரகை என்ற இதழை நடத்தியவர் யார்? சி. வை. தாமோதரனார். தீண்டாமை ஒரு பேய் என்று கூறிய கவிஞர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். வஞ்சிப்பா எத்தனை வகைப்படும்? இரண்டு. அவை குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா. கைக்கிளையின் நிலைக்களன்கள் எத்தனை? நான்கு. குறுந்தொகையில் உள்ள எத்தனை பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை? பத்து. ஐங்குறுநூற்றை உ. வே. ச. அவர்கள் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. தமிழ் மூவாயிரம் என்று நாம் எந்த நூலை சிறப்பித்து சொல்கின்றோம்? திருமந்திரம். அஸ்வதி மகாலயா என்ற தமிழ் நூலகம் எங்கு உள்ளது? யாழ்ப்பாணம். சூழ்ச்சி என்பது எவ்வகை பேறு? நுண்பொருள் பேறு. கின்று என்கின்ற நிகழ்கால இடைநிலை முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டுள்ள சங்க இலக்கியம் எது? பரிபாடல். சங்ககால அரசர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரத்னசுவாமி. பால பலராமனை முதன்மை கடவுளாக கொண்டு பாடப்பட்ட எட்டுத்தொகை நூல் எது? பரிபாடல். கலித்தொகையில் யாருடைய கூற்று மிகுதியாக உள்ளது? தோழியின் கூற்று. திருவாசகத்தில் சொல்லகு என்கின்ற சொல் எக்காலத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது? நிகழ்கால சொல். பிராகுயி என்கின்ற மொழி தற்பொழுது எங்கு பேசப்படுகிறது? பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான். காவியதர்ஷம் என்பதில் தர்ஷம் என்பதற்கான தமிழ் பதம் என்ன? கண்ணாடி. இராமாயணத்தில் பஞ்சகன்னி என்று அழைக்கப்படுபவர் யார்? மண்டோதரி. சொர்க்க நீக்கம் என்கின்ற ஜான் மில்டன் அவர்கள் எழுதிய ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வெள்ளை க. ப. சுப்பிரமணியனார். திண்ணை பள்ளிக்கூடம் எந்த நூற்றாண்டு தொடங்கப்பட்டது? பத்தொன்பதாம் நூற்றாண்டு. கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படத்தை இயக்கியவர் யார்? பூமணி. உபாத்தியாயர் என்பதன் பொருள் என்ன? ஆசிரியர். காய் நெல் அறுத்து கலணம் கொளினே என்னும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார்? பிசிராந்தையார். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்று குறிப்பிடும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. கம்ப இராமாயணத்தில் எனக்கும் மூத்தோன் என்று யார் யாரை குறிப்பிடுகிறார்? பரதன் குகனை குறிப்பிடுகிறார். இராமன் இலங்கை நகரத்தை யாருக்கு பரிசாக கொடுத்தான்? விபீடணன். இராவணன் சீதையை சிறையெடுத்த பொழுது அதனை தடுக்க முயன்று சண்டையிட்டு காயப்பட்டவர் யார்? சடாயு. குடும்பம் என்ற சொல் தோன்ற அடிப்படை காரணம் எது? திருமணம். காலம் காட்டும் பகுபத உறுப்பு எது? இடைநிலை. பொய் பொம்மை என்கின்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? பூமணி. சேயோன்மேய மைவரை உலகம் என்னும் தொல்காப்பியரின் நூற்பாவில் சேயோன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? முருகன். எந்த நிலத்தை குறிக்கும் அப்படின்னா குறிஞ்சி நிலத்தை.